விளக்கே திருவிளக்கே வேதனுடன் நற்பிறப்பே, ஜோதி விளக்கே ஸ்ரீதேவி பெண்மணியே, அந்தி விளக்கே அலங்கார பெண்மணியே, காந்தி விளக்கே காமாட்சி தாயாரே, பசும்பொன் விளக்கு வைத்து பஞ்சித்திரி போட்டு குளம் போல் நெய்விட்டு கோலமுடன் ஏற்றி வைத்தேன். பொட்டுமிட்டேன் குங்குமத்தால் பூமாலை சூட்டிவிட்டேன். ஏற்றினேன் நெய் விளக்கு எந்தன் குடி விளங்க, வைத்தேன் திருவிளக்கு மாளிகையும் தான் விளங்க. மாளிகையில் ஜோதியுள்ள மாதாவை கண்டு கண்டேன். மாங்கல்ய பிச்சை மடி பிச்சை தாரும் அம்மா, சந்தான பிச்சையுடன் தனங்களையும் தாரும் அம்மா, பெட்டில் நிறைய பூஷணங்கள் தாரும் அம்மா, கொட்டில் நிறைய பசுமாடுகள் தாரும் அம்மா, புகழுடம்பை தந்தெந்தன் பக்கத்தில் நில்லும் அம்மா, அகத்தெளிவை தந்தெனது அகத்தினிலே வாழும் அம்மா. சேவித்தெழுந்திருந்தேன் தேவி வடிவம் கண்டேன், வஜ்ர கிரீடம் கண்டேன், வைடூரியமேனி கண்டேன், முத்து கொண்டை கண்டேன், முழு பச்சை மாலை கண்டேன், சவரி முடி கண்டேன், தாடை மடல் சூடக் கண்டேன், பின்னலழகு கண்டேன், பிறை போல் நெற்றி கண்டேன், சாந்திடும் நெற்றி கண்டேன், தாயார் வடிவு கண்டேன், குறுக்கிடும் நெற்றி கண்டேன், கோவை கனிவாயும் கண்டேன், செந்தாழை பூமடல் போல் செவி இரண்டும் கண்டு கொண்டேன், செண்பக பூ போலே திருமூக்கும் கண்டு கொண்டேன், மார்பில் பதக்கம் என்ன மாலை அசையக் கண்டேன், காலில் சிலம்பு கண்டேன், காலாடி பீலி கண்டேன், பட்டாடை தானுடுத்த பிடியிடையை கண்டு கொண்டேன், கைவளையல் கலகலவென கனையாழி மின்னக் கண்டேன், தங்க உட்ஞானம் தகதகவென மிளிரக் கண்டேன், மங்கள நாயகியை மனம் குளிரக் கண்டு கொண்டேன். அன்பே அருந்துணையே உனையடைந்த எந்தனுக்கு வந்த வினயகற்றி மகாபாகியம் தான் தருவாய். தந்தை தாய் பிறவி நீயே, தற்காக்கும் ரட்சகியும் நீ, அந்தரத்திற்கு உதவி செய்யும் நீ, ஆதரவானவளும் நீயே. உந்தனை உறவாக நம்பி உற்றவரை கைவிட்டேன் தாயே. சந்தான சௌபாகியம் அளித்து பாக்கியமெல்லாம் தாரும் அம்மா. பக்தியுள்ள மனதனுக்கு தந்து பரதேவி கிருபையுடனே அருள்வாய்.